போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு இன்னும் குரூப் ஃபோருக்கு ஃபிஃப்டி டேஸ் தான் இருக்குது. ஸோ எல்லாருக்குள்ளாரையும் ஒரு பயம், ஒரு பதட்டம் இருக்கும். என்ன தான் படிச்சிருந்தாலும் இந்த லாஸ்ட் இந்த ஃபிஃப்டி டேஸை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுல ஒரு குழப்பம் இருக்கும், ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஓகேங்களா? இல்லை சில பேர் வந்து இன்னும் படிக்காமல் கூட இருப்பீங்க. சில பேர் வந்து இன்னும் தொட்டும் தொடாமல் படி படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனாலும் மனசில் ஒரு ஆசை இருக்கும், பாஸ் பண்ணணும் அப்படின்னு. சில பேர் வந்து நல்லாவே டெடிக்கேட்டிவாக படிப்பீங்க, இருந்தாலும் ஒரு ஏதோ ஒரு மூலையில் ஒரு பயம் அப்படி இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஃபிஃப்டி டேஸுக்கு குரூப் ஃபோரில் நம்ம என்ன பண்ணலாம், அதனுடைய ஸ்டடி பிளான் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு தமிழில் ஒரு டேர்மாவது படிங்க. ஓகேங்களா? தமிழில் ஒரு டேர்மாவது படிங்க. ஆறுலேருந்து பத்து வரைக்கும், அதாவது ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒம்பது, பத்து வரைக்கும் படிங்க. இதை நம்ம ஒரு டேர்முக்கு ஒரு நாள் எடுத்துக்கிட்டோம்னா கூட நம்ம குறைந்தபட்சம் பதினஞ்சு, ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மூணு நாள் ரிவிஷன் பண்ணால் கூட பதினெட்டு நாளில் இதை நம்ம முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அதாவது ஃபுல்லாக படிக்காமல் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக நம்ம தமிழை வந்து படித்து ஆகணும் அப்படின்ட்டு படிங்க. கண்டிப்பாக இந்த ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் எழுபது ப்ளஸ் கொஷின்ஸ் வரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸை இந்த பதினெட்டு நாள்லேயே ஒரு நாளைக்கு ஒரு டாபிக் ஒர்க் அவுட் பண்ணுங்கள், போதும். ஒரு நாளைக்கு ஒரு சம், அதாவது ஒரு டாப்பிக்கில் ஒரு பத்து சம்மோ பதினஞ்சு சம்மோ ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேசிஸில் நம்ம ஒர்க் அவுட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அது நமக்கு கிளிக் ஆகும். ஓகேயா? ரைட். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் ஜிஎஸ் எப்பயுமே நான் சொல்லுவேன், மூணு வேளை சாப்பாடு மாதிரி தமிழ் ஒரு வேளை, மேக்ஸ் ஒரு வேளை, இன்னொரு வேளை ஜிஎஸ். அந்த மாதிரி இந்த ஜிஎஸ்க்கு இந்த பதினெட்டு நாளில் என்ன பண்ணுங்க அப்படின்னா, அதாவது இன்னையிலேருந்து இந்த ஐம்பது நாளில் முதல் பதினெட்டு நாளில் polity, economics unit eight and nine இதை வந்து சேர்த்திக்கோங்க. ஓகேங்களா? ஒவ்வொன்றுக்கும் ஒரு அஞ்சு நாள் எடுத்துக்கோங்க. சிலபஸ் மட்டும் படிங்க, அதுவும் ஸ்கூல் புத்தகங்களை மட்டும் படிங்க. ஓகேங்களா? ஒரு நாளைக்கு ஒரு சப்ஜெக்ட்டுன்னு படிங்க. அஞ்சு அஞ்சு பதினஞ்சு நாளில் முடிச்சிடலாம், மூணு நாளில் ரிவிஷன் பண்ணலாம். ஓகேயா? போட்டு கண்ணா பின்னான்னு பண்ணாதீங்க. ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது சிலபஸில் முக்கியமானது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்பிஐ அப்படின்னு வந்து எக்கனாமிக்ஸில் இருக்குன்னா அந்த ஆர்பிஐ சம்மந்தப்பட்டது எப்போ ஃபஸ்ட்டு ஃபார்ம் ஆச்சு, அதனுடைய தற்போதைய தலைவர் என்ன, ஆர்பிஐனுடைய ஃபங்க்ஷன் என்ன, இந்த மாதிரி ஒரு செலக்டடாக படித்து அந்த சிலபஸ் ஓரியன்டில் படித்தா ஈஸியாக நம்ம படித்து முடிச்சிடலாம். கொஞ்சம் நியூஸ் பேப்பர், கரண்ட் அஃபேர்ஸ் முக்கியம். நம்ம சேனலில் நம்ம கரண்ட் அஃபேர்ஸும் நம்ம போட்டுக்கிட்டு தான் வரோம். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னும் போது நடப்பு நிகழ்வுகள், நடப்பு நிகழ்வுகள் ஒரு ஆறு மாதத்துக்கு பார்த்தோம்னாவே போதும். இந்த மாதிரி சிலபஸ் அடிப்படையில் அடிப்படையில் நம்ம ஒரு பதினெட்டு நாளை பயன்படுத்தினோம்னா நம்ம கண்டிப்பாக ஒரு நூற்றி நாற்பது கேள்விக்கு பக்கம் இதிலே அடிச்சிடலாம். நான் சொல்கிறது ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து இந்த ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்குமே வந்து இன்னும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ண முடியலன்னா எக்ஸ்ட்ரா நாள் கூட எடுத்துக்கோங்க. ஆனால் இதை முடிக்காமல் தாண்டாதீங்க.
ஏன்னா குரூப் ஃபோர்னுடைய தாரக மந்திரமே இந்த ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் தான். அதுக்கு அடுத்தது சிலபஸ்ஸு, அடுத்தது ப்ரீவியஸ் இயர் கொஷின், வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை. டெஸ்ட் ப்ராக்டிஸ் ஏதாவது ஒரு டெஸ்ட்டை நீங்கள் சும்மா டைம் கீப்பப் பண்ணுறதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா போதும். ஓகேங்களா? ஆனால் டெஸ்ட்டில் வர கொஷினே வரும்னு நினச்சின்னு தயவு செய்து படிக்காதீங்க. அடுத்தது வந்து பாருங்கள், இந்த பதினெட்டு நாள் முடிஞ்ச பிற்பாடு அடுத்தது ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம் எடுங்க. தமிழில் வந்து லெவன்த்து டுவெல்த்து சிலபஸை மட்டும் கவர் பண்ணுங்கள். அடுத்தது ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், ஜாகிரபி, இதுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு நாள் நீங்கள் ஸ்ப ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? தமிழ் நியூ சிலபஸில் லெவன்த்து டுவெல்த்துக்கு ஒரு அஞ்சு நாள் சும்மா இம்பார்ட்டன்ட் மட்டும் பாருங்கள். ஏன்னா நம்ம ஆறு டு பத்து படிக்கிறோம். அதே மாதிரி இதை நம்ம பார்க்கும்போது ஒரு பத்து நாளில் முடிச்சிடலாம். மொதல் ஒரு பதினெட்டு, இது ஒரு பத்து, இருபத்தெட்டு நாள். அடுத்தது மீதி இருக்குது பாருங்கள் அதர்ஸ். இதை வந்து நீங்கள் சும்மா லிபரலாக பார்த்தீங்கன்னா கூட போதும். ஏன்னா நூற்றி எழுபது கேள்விக்கு பக்கம் அந்த நான் மேலே போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த ரெண்டு, அந்த பதினெட்டு ஒரு பத்து இருபத்தெட்டு, ஒரு ஒரு மாதத்துலேயே முடிக்கிற இதெல்லாம் மேலேயே இருக்குது. ஸோ ஒன் செவன்ட்டி கொஷின்ஸ் பக்கம் அங்கேயே வந்துடும். நீங்கள் இதை வந்து ஒரு லிபரலாக சயின்ஸையும் அப்புறம் ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம்மு, அப்புறம் சில இதெல்லாம் வந்து ப படிச்சுட்டு அப்பப்போ மேக்ஸ் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி நீங்கள் நம்ம பண்ணும்போது அது ஒரு பத்து நாள். ஓகேயா? சப்போஸ் நம்ம மொதல் அந்த ஸ்லாட்டே நான் மொதல் கொடுத்ததே படிக்க முடியலன்னா அதையே நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஈஸியாக இந்த ஐம்பது நாளில் நம்மளால் வந்து ஜெயிக்க முடியும். ஓகேங்களா? இதை அழகாக நான் இன்னொரு தடவை நான் காட்டுறேன், இது கண்டிப்பாக புரியும். நான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கறது ஒரு நாளைக்கு தமிழ் ஒரு டேர்மு, மேக்ஸ் ஒரு topic, polity, economics unit eight and nine. ஓகேயா? இதை கரெக்டாக பா படித்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ மொதல் அஞ்சு நாளில் பாலிட்டி சேர்த்திக்கோங்க, அடுத்த அஞ்சு நாள் எக்கனாமிக்ஸு, அடுத்த அஞ்சு நாளில் யூனிட் எயிட் அண்ட் நைனு. இதை பற்றி நான் வீடியோ ஒவ்வொரு யூனிட்டை பற்றி எவ்வளோ எளிமையாக படிக்கலான்றதை நான் போடுறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம். ஓகேயா? ஸோ எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன். ஸோ ஈஸியாக நண்பர்களே முப்பத்தெட்டு நாளில் நாற்பது நாளில் நம்ம முடிச்சிடலாம். பத்து நாள் நம்ம ரிவிஷன் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த குரூப் ஃபோரில் நம்மளால் ஈஸியாக இது பண்ண முடியும். மீண்டும் சொல்கிறேன், ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் தயவு செய்து படிச்சிருங்க. சிலபஸ் பேஸில் படிங்க, போதும், இதுவே போதும். இதை நம்ம பண்ணோம்னாவே நம்மளால் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்குற அந்த ஒன் செவன்ட்டி ப்ளஸ்ஸை நம்ம ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். பதட்டம் அடைய வேணாம். மேக்ஸை மட்டும் ஐம்பது நாளும் டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்கணும். தமிழ் டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்கணும். Polity and economics unit eight and nine daily ஒரு ஒரு தடவையாவது ரிவிஷன் விட்ருங்க. அப்படி நம்ம விட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஈஸியாக இருக்கும். நான் ஒவ்வொரு சப்ஜெக்டையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? All the best. Justice I A S academy சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இரநூறுக்கு இரநூறு கேள்விகள் அடித்து அனைவரும் அதாவது வெற்றி பெறணும்னு துடிக்கிற ஒவ்வொருத்தரும் ஜெயிக்க வாழ்த்துக்கள். ஏன்னா வெற்றி வந்து எல்லோருக்கும் பொதுவானது, அது யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. அப்படி இருக்கும்போது அப்போ யார் சொந்தம் கொண்டாடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையாக உழைக்கிறவங்களும் உண்மையாக அதுக்காக டெடிக்கேட்டிவாக முயற்சி செய்து ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க தான். ஸோ அதை நம்ம செய்யும்போது நம்ம கட்டாயம் ஜெயிக்கலாம். இதை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஓகேயா? Thank you, all the best.